எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் தாய்வான் மற்றும் சைனா இது சம்மந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான அப்டேட் ட்ரம்ப் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. அதில் சில முக்கியமான சிக்னல்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். ட்ரம்ப் ஆசியான் சமிட்டில் போய் ஷி ஜின்பிங்கை சந்தித்த பிறகு அந்த நம்ம ஏற்கனவே அதை பற்றி கவர் பண்ணியிருந்தோம், அனலைஸ் பண்ணியிருந்தோம் நம்ம. அதில் தாய்வான் பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருந்தார். தாய்வானுமே ரொம்ப நர்வஸாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா தாய்வானோட செக்யூரிட்டிக்கு அமெரிக்கா தான் கேரண்டி அப்படின்றது இத்தனை நாள் தாய்வானுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு அவர் தாய்வான் பற்றியே பேசலை அப்படின்ற போது, அமெரிக்காவை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கான்ற போது தாய்வானோட நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பியிருந்தோம். இப்போ அது சம்மந்தமான ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டை ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஒரு சமீபத்தில் அவரை இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க ஒரு டிவியில். அதில் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்வானுக்கு அமெரிக்கா என்ன பாதுகாப்பு கொடுக்கும், ஒருவேளை சீனா போய் தாய்வானை தாக்குனா ஆக்கிரமிக்க முற்பட்டால் என்ன அப்படின்ற போது அவர் வந்து என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, you will find out if it happens, அது நடக்கும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேள்வி கேட்குறாங்க, உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குன்ட்டு. அது சீக்ரெட்டாக நான் அதை சொல்ல முடியாது, வெளியில் சொல்ல முடியாது. பட் தாய்வானை கை வச்சா என்ன எதிர்விளைவுகள் இருக்கும் அப்படின்றது ஷி ஜின்பிங்குக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இப்போ இந்த அனலைஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம் அப்படின்ற போது ட்ரம்ப்பு கிட்ட நேரடியான ஃபேக்ட் பேஸ்ட் பதில் வராது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் அவருடைய ஸ்டைல் மற்றும் ஸ்டைல் மட்டும் கிடையாது, அவருடைய ஸ்ட்ராட்டஜியுமே. இப்போ தாய்வானுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா 2024 அன்னைக்கு ஜோ பைடன் அரசாங்கத்தில் சபாநாயகராக இருந்த நான்சி பெலோஸ்கி போய் இறங்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய போர் ஒத்திகையே வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க. சைனா தாய்வானுக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கைகளை கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு அவங்களுடைய இன்னொரு டீம் திபேத்தோடைய தலைவராக இருக்கக்கூடிய தலாய் லாமாவை நம்மளுடைய நாட்டில் தர்மசாலா வந்து சந்தித்ததை நம்ம பார்த்தோம். அதுவுமே ஒரு பெரிய ப்ரொவோகேட்டிங் ஸ்பீச் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு தாய்வான் வந்து டோட்டலாக அவுட் ஆஃப் ரேடாரில் இருக்குது. ஜியோ பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாகவே தாய்வான் இல்லை. இதுதான் வந்து முதல் முறையாக தாய்வானை பற்றி அவர் பேசுகிறாரு. குறிப்பாக தாய்வானோட செக்யூரிட்டி பற்றி அவர் பேசுகிறார். இப்போ அது what will happen அப்படின்றது நடக்கும்போது தெரியும் அப்படின்றது ஒரு அம்பிகஸான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஒருவேளை சைனா தாய்வானை கை வச்சா என்ன எதிர்வினைகள் வரும் அப்படின்றது ஷி ஜின்பிங்குக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது, நான் பிளானை சொல்ல மாட்டேன், நான் சீக்ரெட்டாக வச்சுப்பேன் அப்படின்றது மூணாவது பாயிண்ட். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அம்பியூட்டியை இவர் ட்ரம்ப் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் சைனா தரப்புலேருந்து நியூஸை பார்க்குறோம், இல்லை இந்தியா தரப்புலேருந்து நியூஸை பார்க்குறோம்னா என்ன, இதுதான் நாங்கள் பண்ணுவோம், இத்தனை ஏவுகணைகளை கொடுப்போம், அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் நாங்கள் வந்து நிற்கும், இல்லை இந்த மாதிரியான இராணுவ உதவிகளை நாங்கள் செய்வோம், ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. ரொம்ப ஒரு ஒரு பொது பொத்தாம் பொதுவாக அது நடக்கும்போது பார்த்துக்கலாம், நடந்தால் என்ன நடக்குன்றது, அப்படி செஞ்சால் என்ன நடக்குன்றது she Jinping பிங்க்கு நல்லாவே தெரியும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். இது ஒரு சைக்காலஜிக்கல் டிட்டரன்ஸை அவர் கிரியேட் பண்ணுறார். நல்லா கவனிங்க, இது ஒரு ஜஸ்ட்டு குருட்டாம்போக்கில் பேசுனது கிடையாது. ட்ரம்ப் பேசுகிற விதம் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் பேசக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்றது ட்ரம்ப்போடது ஒரு அம்பிகஸாகவே இருக்கும், யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதே டெக்னிக்கை தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. சைக்காலஜிக்கலாக சைனாவுக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கும்பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு வார்னிங்கையும் அவர் கொடுக்குறாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க கேப்பபிலிட்டிஸ் இராணுவ ரீதியாக என்ன, ஏன்னா ஏற்கனவே இப்போ மிடில் ஈஸ்டில் அவங்க இருக்கிறாங்க, இப்போ நைஜீரியாவுக்கு இராணுவம் அனுப்புவோம்ன்றாங்க, வெனிசுலாவுக்கு இராணுவம் அனுப்புவோம்ன்றாங்க. இத்தனை ஃப்ரெண்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய நாட்டை போய் அமெரிக்காவால் தாக்க முடியுமா இல்லை காப்பாற்ற முடியுமா தைவானா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோட அஃபீஷியல்ஸு இந்த சமீபமாக மீண்டும் மீண்டும் சொல்ல வர்றது, ட்ரம்ப் அதிபராக இருக்கும் பொழுது தாய்வானுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க மாட்டோம் தாய்வான் மேலே அப்படின்றது தான். இந்த ரீயூனிஃபிகேஷன் அந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்டுச்சு ஜோ பைடன் பிரசிடெண்ட்டாக இருக்கும் பொழுது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருக்க வரைக்கும் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்றது 2025 ஆரம்பித்து 29 வரைக்கும் எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு பொருள்படக்கூடிய ஒரு மீனிங் இருக்குது. ஏன்னா அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஏன்னா ட்ரேட் வாரில் சைனா என்ன தான் சமாளித்தாலும் அவங்களுக்கு அந்த அச்சுறுத்தல் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் அவங்களுக்கு, அது ஒரு எக்ஸ்போர்ட் பேஸ்ட் எக்கனாமி, வேலையின்மை, ரியல் எஸ்டேட்னு சொல்லி பல உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்குது. இந்த நேரத்தில் ட்ரம்ப்பை பகச்சிக்க வேணாம், ட்ரம்ப்போட ஈகோவை டச் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த 4 வருஷத்தை பயன்படுத்தி ட்ரம்ப்பை வந்து வேறு சில இடங்களில் பிஸியாக வச்சுட்டு தாய்வானை கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கான இராணுவ வலிமையை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சைனா எய்ம் பண்ணிருக்காங்க. அந்த 4 வருஷம் கழித்து சைனாவுடைய இராணுவத்தை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டுமே அவங்க எடுக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் இப்போது சைனாட்ட பேசினது அந்த பேச்சுவார்த்தை தோல்வி தான். ஆனாலுமே கொஞ்சம் அந்த பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஷி ஜின்பிங்க்கும் ட்ரம்ப்புக்கும் உள்ள ஒரு பர்சனல் ரிலேஷன் தானே தவிர இது ஒரு பெரிய ஒரு டிப்ளமேட் ட்ரிவன் அக்ரிமெண்ட்டோ இல்லை ஒப்பந்தமோ இது கிடையாது.
இப்போ ட்ரம்ப்போடைய ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ட்ரம்ப் என்ன வேணால் முடிவெடுக்கலாம், எப்போ வேணால் என்ன வேணால் முடிவெடுக்கலாம் அப்படின்றதான் இதில் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ், அனலிஸ்ட் நீங்கள் அக்ராஸ் the Globe பார்த்தீங்க, உலகம் முழுக்க நம்ம பார்த்தோம்னா ட்ரம்ப் என்ன பண்ணுவாருன்றதை யாராலையுமே கணிக்க முடியாது அப்படின்றதா இருக்குது. நம்ம ட்ராக்ஷன் பார்க்கலாம், ட்ரம்ப்போட டெக்னிக் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் ட்ரம்ப்போட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமே தவிர ட்ரம்ப் என்ன முடிவெடுப்பாருன்றது யாருக்குமே தெரியாது. உதாரணத்துக்கு ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர் ஈரானை போய் தாக்குனதாக இருக்கட்டும், இப்போ வெனிசுலாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதா இருக்கட்டும், வெனிசுலாலாம் ரேடார்லேயே இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி அதர் சைடு நோஸ் அப்படின்ற போது நிச்சயமாக அங்கே பேசியிருக்காங்க. ஷி ஜின்பிங் கிட்ட ட்ரம்ப் நிச்சயமாக பேசியிருக்காரு. ஆனால் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. என்ன அமெரிக்கா பண்ணும் அப்படின்ற விஷயத்த ஷி ஜின்பிங்க்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் இன்டெலிஜென்ஸ் படி 2027 அவங்க நாள் குறிக்கிறாங்க. தாய்வானை சைனா நிச்சயமாக தாக்கும், சைனா அதற்கான வேலையில் தயாராகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோட இப்போ சமீபத்தில் நடந்த விக்டரி பரேட், அந்த 100 வருடம் ஜப்பானிய படைகளை வீழ்த்தினதுக்கான அந்த பரேடு, பட் அதுக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜப்பானை வீழ்த்தினது Republic of China, People Republic of China கிடையாது. பட் அந்த வெற்றி விழாவில் சில முக்கியமான அசட்ஸை வந்து அவங்க டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க, டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அமெரிக்காவை தாக்கக்கூடிய அளவுக்கான ஏவுகணைகள்லாம் பண்ணும் பொழுது சைனாவும் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுக்குறாங்க. நாங்கள் கேப்பபிள் தான், சரி ஓகே ட்ரம்ப்புக்காக நாங்கள் பண்ணாமல் இருக்கோம், ட்ரம்ப் இருக்கும்போது நாங்கள் பண்ணாமல் இருக்கோன்ற மாதிரி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. இப்போது இது என்ன மாதிரியான தாக்கத்தை நம்ம மேலே ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் மிலிட்ரி டிஃபென்ஸ் அப்படின்றது தாய்வானை ஒரு அன்சர்டனாக வச்சுருக்காங்க. ட்ரம்ப் வந்து நாங்கள் காப்பாற்றோம்னு சொல்லலை, நாங்கள் வந்து இல்லை நாங்கள் கைவிட்டுருவோம்னு சொல்ல, ஒரு மாதிரி அம்பிகஸாக இருக்குது. அப்போ அமெரிக்காவுடைய நண்பர்கள் ஆசியாவில் இருக்கக்கூடிய ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்கொரியா, இவங்களுக்கு ஒரு ரீஜனல் சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா ட்ரம்ப்பை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு நாட்டோடைய செக்யூரிட்டி ஆர்கிடெக்சர் நீங்கள் வடிவமைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சில பேசிக் அசம்ஷன்ஸ் இருக்கும், சில பேசிக் ஸ்திரத்தன்மையான ஒரு இது வேணும், அனாலிசிஸ் வேணும், அடிப்படை வேணும். அது எல்லாமே இப்போ வந்து இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நியூக்ளியர் சப்மரைனை இப்போ சவுத் கொரியாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வடகொரியாவுக்கு எதிரானது அப்படின்னு பார்த்தா கூட லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை வந்து இப்போ சைனாவை அதிகமாக நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க கடந்த ஒரு 3 வருடங்களில். மியான்மரில் சைனா மியான்மர் ஒரு பெரிய எல்லை கொண்ட நாடு. இன்றைக்கி மியான்மரில் அமெரிக்க இராணுவம் இருக்குது. பங்களாதேஷ் சைனாக்கு ஒரு ரொம்ப ஒரு மிக நட்பான ஒரு நாடு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு, அமெரிக்காவோட ஆட்சி. பிலிப்பைன்ஸ் டோட்டலாக அவங்க கையில் இருக்காங்க. இப்போ தென்கொரியா அவங்க கையில் போகுது. ஆசியான் நாடுகளோட சமிட்டில் போயிட்டு வந்ததன் மூலியமாக இனி வரக்கூடிய காலங்களில் ஆசியான் நாடுகள்லையுமே மிகப்பெரிய லெவலில் இவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து காமிப்பாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சைனாவோட இன்னொரு இன்ஃப்ளூயன்ஷியல் நாடாக இருந்த பாகிஸ்தான் கிட்டத்தட்ட இன்றைக்கி அமெரிக்காவோட கைப்பாவையாக மாறிடுச்சு. ஸோ அமெரிக்காவும் சத்தமே இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக சைனாவை வந்து என்சர்க்கிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரே ஒரு எக்ஸப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்தியா தான்.
ஏன்னா இந்தியாவில் அவங்க மிலிட்ரி பேஸ் வேணும்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்தியா அதை கொடுக்கல. குறிப்பாக லே லடாக் பகுதிகளில் இந்தியாவும் அமெரிக்க இராணுவமும் கூட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் அமெரிக்காவுடைய பேஸு. லாஜிஸ்டிக்ஸ் பேஸ்னு சொல்லப்பட்டாலும் அது ஒரு கூட்டு இராணுவத்துடைய பேஸாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டு ஃபேக்டரியும் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சைனா இந்த கிரே ஜோன் வார்ஃபேரை இன்னும் கொஞ்ச நாள் தொடருவாங்க. 27 இந்த china taiwan யுத்தம் வருமா அப்படின்ற கேள்வி இப்பயுமே இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அமெரிக்காவால் எவ்வளோ தூரம் இராணுவ ரீதியாக போக முடியும்னா கண்டிப்பாக அமெரிக்காவால் போக முடியும். பட் சைனா அந்த இடத்துக்கு விரும்பலை. இந்த நேரத்தில் அமெரிக்காவுடைய ஒரு போர் வேணாம் அப்படின்றத பார்க்குறாங்க. ஏன்னா இத்தனை இராணுவ தளபதிகளை சமீப காலமாக அவங்க மாற்றினாங்க. அந்த இராணுவத்தோட உண்மையான நிலைமை என்னன்றது ஷி ஜின்பிங்க்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இந்த இடத்துல சைனாவுடைய நார்மலைஸ்ட் ஆக்டிவிட்டியாக எது மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு போர் ஒத்திகையை பண்ணுறது தாய்வான் கிட்ட, அங்கே உள்ளே போயிட்டு இருக்கக்கூடிய கேபிள்ஸ், அண்டர் சி கேபிள்ஸை வந்து கட் பண்ணுறது, சபாட்டேஜ் பண்ணுறது, தன்னுடைய கிரே ஜோனை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறது. ஸோ இப்போ அமெரிக்காவை ஒரு பக்கம் வச்சு பார்த்தோம்னா ட்ரம்ப் இப்போது எந்த ஒரு நாட்டுக்குமே செக்யூரிட்டி கேரண்டின்றதை கொடுக்கல. ஐரோப்பா இன்னைக்கு நட்டாத்தில் இருக்கிறாங்க. உக்ரைன் கதை என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ தாய்வானும் சரி, ஜப்பான், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் அமெரிக்காவுடைய செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்றது நிரந்தரம் கிடையாது, இவங்ககிட்ட கேரண்டி, இவங்களை நம்ப முடியாதுன்ற நிலைமையில இப்போ அமெரிக்கா வச்சுருக்காங்க. ஸோ அவங்கவுங்க சண்டையை வரக்கூடிய காலங்களில் அவங்கவுங்க தான் போடணும். இதுதான் இந்தியாவுடைய ஸ்டாண்டாகவே எப்பயுமே இருந்துச்சு. இன்னொரு நாட்டை நம்பி நம்மளுடைய செக்யூரிட்டியை ஒப்படைக்க முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த இது மாறும். இப்போ மிக முக்கியமாக 1979 போடப்பட்ட தைவான் ரிலேஷன்ஸ் ஆக்ட், அமெரிக்காவில் இது சட்டமே இருக்குது. இதில் ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க் இருந்தாலும் ஒரு எக்ஸ்பிளிசிட்டான மிலிட்ரி கேரண்டி அப்படின்றது தாய்வானுக்கு இதில் இல்லை. மிலிட்ரி கேரண்டி இதில் கிடையாது. ஆனால் இராணுவ ரீதியாக அமெரிக்கா தான் தாய்வானுக்கு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஜப்பான், தென்கொரியா அவங்களுடைய மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸை அதிகப்படுத்துகிறாங்க. ஜப்பான் மீண்டும் ஒரு 5ஆம் தலைமுறை விமானத்தை நோக்கி போகிறாங்க. ஜப்பான் மீண்டும் ஒரு அணு ஆயுதத்தை கையில் எடுத்தால் கூட அதை வந்து அணு ஆயுதம் அப்படின்றது அந்த நாட்டில் ஒரு களங்கமாக பார்க்கப்படக்கூடிய வார்த்தை. ஆனாலும் ஜப்பான் அணு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஷி ஜின்பிங் பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை பேஸ் பண்ணி எதுவும் பண்ணக்கூடாது, அதோடைய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த 4 வருஷத்தை அப்படின்னு ஜஸ்ட் லைக் that விட்டுறக்கூடாது. தாய்வானை கேப்சர் பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது. இதில் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நேரடி பிரச்சனை என்னென்னா, சைனாவை ஒருங்கிணைச்சு வைக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பின்மை, அங்கே இருக்கக்கூடிய பாப்புலேஷன் டிக்ளைன், டொமஸ்டிக் க்ரோத்து குறைஞ்சிருக்கு, ரியல் எஸ்டேட் கொலாப்ஸ் ஆகிருக்கு. ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தோடைய 5 மிக முக்கியமான தூண்களில் ஒரு 3 தூண் வந்து இப்போ ஆட்டங்கண்டு இருக்குது. அதில் ஒன்று ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை, அந்த நிலைமை போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் அந்த நாட்டில் புரட்சின்றது இன்னும் ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டில் ஒரே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டில் புரட்சி ஈஸியாக பண்ண முடியும். அமெரிக்காவுடைய வேலையும் பின்னாடி அதில் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ அந்த இடத்துல அந்த நாட்டை ஒருங்கிணைச்சு வைக்கணும் அப்படின்ற போது ஷி ஜின்பிங்கு போரை தவிர ஒரு வழியே கிடையாது. அப்போ போர் செய்யணும்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டு மிகப்பெரிய எதிரிகள் அவங்க நாட்டு டொமஸ்டிக் நரேட்டிவ், ஒன்று தாய்வான், ஒன்று இந்தியா. ஸோ இந்தியா மேலே ஒரு சர்ப்ரைஸாக ஒரு குயிக் ஒரு மிலிட்ரி ஆக்ஷனை நோக்கி போகிறதுக்கான கட்டாயத்துக்கு ஷி ஜின்பிங் தள்ளப்பட்டால் அதை அவங்க எடுப்பாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எந்த அளவுக்கு நேரடியாக உதவி செய்யும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஸோ ஒரு ஆப்ஷன் she ஜின்பிங்க்கு இருக்குது கடைசியாக அப்படின்னா, அந்த நாட்டை காப்பாற்றணும், தன்னோட பதவியை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல சமீபமாக அவங்களுடைய ஹேங்கர்ஸ் லே லடாக் பகுதிகளில் விமானத்துடைய ஹேங்கர்ஸை வந்து அவங்க வந்து புல்லட் ப்ரூஃப் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கொண்டு வந்து வச்சதாக இருக்கட்டும். ஸோ இந்திய சீனாவுடைய இந்த தற்காலிக அமைதியை இந்தியா டேக் it for கிராண்டடாக எடுத்துக்க முடியாது. சீனாக்கு உண்டான யுத்தம், இந்தியா சீனாக்கு உண்டான யுத்தம் அப்படின்றது காலத்தோட கட்டாயம். அது எப்போ அப்படின்றதான் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இந்தியாவும் இந்த 4 வருடங்களை பயன்படுத்தி, ட்ரம்ப் இருக்கக்கூடிய இந்த 3 வருடங்களை பயன்படுத்தி மிக வேகமாக நம்ம வந்து கட்டமைக்கணும். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள்லையும் சரி, நம்ம லே லடாக் பகுதிகளையும் சரி, அந்த பாலிசி மேக்கிங் டிசிஷனை இம்பேக்ட் பண்ணக்கூடிய வார்த்தையை தான் ட்ரம்ப் இப்போ பேசியிருக்காரு. உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.